நெப்போலியன் வந்து ஒரு ஐநூறு வீரர்களோட வந்து எதிரியை சந்திக்கிறதுக்கு, சண்டை போடுறதுக்கு தயாராக கூட்டு போகிறாரு. அது ரொம்ப தூரம்ங்கிறதுனால அங்கே இடையில ஒரு கோயில் இருக்கிறது, அங்கே தங்குறாங்க. தங்கின உடனே இப்போ வீரர்களிடையே ஒரு சலசலப்பு என்னன்னாக்கா, அவங்க எதிர்த்தரப்புல இருந்து ஒரு செய்தி வருது. எப்படின்னாக்கா, அங்கே வந்து இவங்க ஐநூறு பேர் தான், அவங்க ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கிறாங்க, எங்களை யாரும் வெற்றி கொள்ள முடியாது அப்படின்ற செய்தி ஒற்றர் மூலம் வருது. அதை கேட்டோடனே வீரர்கள் பயப்படுறாங்க. அப்போ இதை கேள்விப்பட்டு நெப்போலியன் வந்து ஒரு உரையாற்றுறாரு. அவங்க ஐநூறு பேர், நம்ம ஐநூறு பேர், அவங்க ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. நம்ம மன உறுதியோடு போராடினாக்கா நிச்சயமாக வெற்றி பெறலாம். நீங்கள் நாட்டுக்கு திரும்பினோடனே உங்களுக்கு சலுகைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்தினார். அதுதான் ஒரு தலைவன். தலைவன் என்பவன் எப்பயுமே உற்சாகப்படுத்தி கொண்டு அவர்களை வழிநடத்த வேண்டும். அப்படி வழிநடத்தவன் தான் ஒரு சிறந்த தலைவன்.